துபாய் ஏர் ஷோவில் விபத்து, இந்திய விங் கமாண்டர் பலி. உண்மையில் என்ன நடந்தது? விபத்தின் கடைசி இரண்டு நிமிடம் வீடியோவில் வெளியான அதிர்ச்சி தகவல். இது நம்ம நாட்டோட ஹீரோ. நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி துபாயில் நடந்த உலக புகழ்பெற்ற ஏர் ஷோவில் இந்திய விமானப்படையின் தேஜஸ் போர் விமானம் சாகசங்களை செய்து கொண்டிருந்தது. நம் நாட்டுக்கு இது பெருமை. அந்த விமானத்தை இயக்கியவர் விங் கமாண்டர் நமன்ஷ் சியால். ஆனா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அவர் செஞ்ச ஒரு சாகசம் கோர விபத்துல முடிஞ்சது. அவர் உயிரையும் பறிகொடுத்தார். விபத்துக்கு காரணம் என்னன்னு இப்போ ஒரு புதிய வீடியோ வெளியாகியிருக்கு. நிபுணர்கள் சொல்றது என்னன்னா, விங் கமாண்டர் விமானத்தை குறைந்த உயரத்துல இயக்கியதுதான். விமான சாகசங்கள் உலகளவில் பெரிய விஷயம். அதுவும் நம்ம இந்திய விமானி ஒருவருக்கு இப்படி நடந்தது ஒட்டுமொத்த நாட்டுக்கும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. வீடியோவில் தெளிவாக தெரிவது, விமானம் பக்கவாட்டில் சாய்ந்து மிக வேகமாக கீழே விழுந்தது. விமானத்தை நேராக்க அவர் முயற்சி செய்ததும் போதுமான வேகம் கிடைக்காததால விமானம் ஸ்டால் என்ற நிலையை அடைந்தது. அதாவது கட்டுப்பாட்டை இழந்து கீழ்நோக்கி பாய ஆரம்பிச்சது. நிபுணர்கள் சொல்றாங்க, உயரம் அதிகமாக இருந்திருந்தால் இன்ஜினை வேகப்படுத்தி கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் நேரமில்லை, உயரமும் இல்லை. இது ஒரு வினாடி விளையாட்டு. நம்ம கமாண்டர் தன்னோட சிறந்த முயற்சியை கொடுத்தும் சில வினாடிகளுக்கு முன்னால் விபத்து நிகழ்ந்திருப்பது வேதனை. இது ஒரு விபத்து மட்டுமல்ல, நாட்டுக்காக உயிரை கொடுத்த ஒரு வீரரின் தியாகம். இந்த விபத்து ஏர் ஷோவில் பாதுகாப்பு வழிமுறைகள் பற்றிய விவாதத்தை நிச்சயம் எழுப்பும். விங் கமாண்டரின் குடும்பத்திற்கு நீங்க சொல்ல நினைக்கும் ஆறுதல் வார்த்தைகள் என்ன? நம்ம வீரருக்கு மரியாதை செலுத்தும் விதமா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அவர் தியாகம் வீண் போகக்கூடாது.